Hi friends, welcome to Ravi lifestyle. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் வந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் விநாயகருக்கு கொலக்கட்டை செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ அந்த கொலக்கட்டை வந்துட்டு எப்படி செஞ்சோம் அப்படின்றத உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்துட்டு உங்ககிட்ட எந்த மெஷரிங் கப் இருக்கோ அந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. எந்த மெஷரிங் கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த வெல்லம் எடுத்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு அந்த வெல்லத்தில் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்துட்டு பாகு பதத்துக்கெல்லாம் வரணும் அப்படின்ற தேவை கிடையாது. அந்த வெல்லம் வந்துட்டு கரையிற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த வெல்லம் பாகு காய்ச்சினிங்கன்னா மட்டும் போதும். ஸோ அப்போ பாகு காய்ச்சிட்டு அதை வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கேஸ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போது வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு பாகு வந்தால் போதும். விநாயகர் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக ரொம்ப எளிமையான வழிபாடு. ஸோ எப்போவுமே புதன்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியதுமே விநாயகருக்கு வந்து ரொம்ப உகந்த விசேஷமான நாள். புதன்கிழமை அன்னைக்கு நம்ம விநாயகருக்கு வந்துட்டு விநாயகர் அகவல் படிக்கிறது, சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பல இசை பாட அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அவருக்கு எளிமையாக கொழுக்கட்டை செஞ்சு வச்சுட்டு அவர் வந்து கும்பிட்டுருந்தோம். ஸோ இப்போது வந்து அந்த பாகு காய்ச்சணும் இல்லையா, அந்த பாகு வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சட்டியில் ஊற்றி நம்ம வந்துட்டு கிளறிக்கலாம். அது வந்து சூடாக இருக்கும். அந்த பாகு வந்து இப்போ தான் கேஸ்லேருந்து இறக்குறதுனால சூடாக இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து கரண்டி வச்சு கிண்டிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு கை வச்சு அந்த கொழுக்கட்டை வந்து நம்ம வந்து பிடிக்கணும். ஸோ இப்போது அம்மா வந்து கொழுக்கட்டை பிடிச்சதை வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன், வந்து பாருங்கள். ஸோ இப்போ இந்த பதம் வந்த உடனே இங்கே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேப்பில் நம்ம வந்து இட்லி சட்டி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, அப்போ இட்லி சட்டியில் மூணு கப்ப அளவுக்கு, அதாவது மூணு சொம்பு அளவுக்கு அம்மா வந்து தண்ணி சேர்த்துருக்காங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும். மூணு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு விட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா காஞ்சிரும். ஸோ அப்போ அந்த தண்ணி காயிற கேப்பில் நம்ம வந்துட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சோம் அப்படின்னா தண்ணி காஞ்சிருக்கும். ஸோ அப்போ நம்ம அதுக்கப்புறமாக கொழுக்கட்டை வச்சோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான கொழுக்கட்டை வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ இந்த கொழுக்கட்டையில் வந்துட்டு நாங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறமா வந்து பாசிப்பயித்த பருப்புமே ஆட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காயை பல்லு பல்லாக கீறி போட்டு பாசிப்பயித்த பருப்பும் நீங்கள் வந்து சேர்த்து கொழுக்கட்டை பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். ஸோ அப்போ அம்மா வந்துட்டு கொலக்கட்டை தான் பிடிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி கொலக்கட்டை பிடிச்சி நம்ம வந்துட்டு வச்சிடலாம். வச்சு அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயும் தண்ணி காஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இப்போ உள்ளே வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கொலக்கட்டை நமக்கு வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போது அந்த கொலக்கட்டை நாங்கள் வந்து செஞ்சு விநாயகருக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு குட்டியாக விநாயகர் சிலை வந்து இருக்குது. ஸோ அவருக்கு வந்து நாங்கள் வந்து அஞ்சு விதமான அபிஷேகம் அன் இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தோம். அது என்ன அப்படின்னா விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், சந்தனாதி தைல அபிஷேகம், அதுக்கப்புறமாக பன்னீர் அபிஷேகம், இன்னொரு அபிஷேகம் வந்துட்டு நல்லெண்ணெய் அபிஷேகம். சரிங்களா? அதாவது நல்லெண்ணெய் சாத்தி தைல காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் அஞ்சு அபிஷேகம் வந்துட்டு நாங்கள் பண்ணியிருந்தோம். பண்ணி எளிமையாகத்தான் நாங்கள் வந்து கொலக்கட்டை வச்சு அவருக்கு வந்து நாங்கள் கும்பிட்டுருந்தோம். ஆனால் உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்ணி கும்பிட்டதில் அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களால் நீங்களும் இந்த மாதிரி கொலக்கட்டை தான் செஞ்சு வச்சு கும்பிடணும் அப்படின்னு இல்லை, அந்த மாதிரி சிலை இருந்தால் அபிஷேகம் தான் பண்ணி கும்பிடணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் எளிமையாக ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் அவருக்கு நீங்கள் எளிமையாக ஒரு அவல் பண்ணி வச்சு இல்லாட்டி ஒரு சுண்டல் பண்ணி வச்சு நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்முடைய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி விநாயகர் வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவார். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி கொலக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அம்மா புட்டு காமிக்கிறாங்க பாருங்கள், அப்படியே அழகாக சாஃப்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த மெத்தடில் நீங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய ரவி லைஃப் ஸ்டைலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் இன்னும் எது என்னென்ன வீடியோவில் மாற்றிக்கணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக என் கூட நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.